Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தினம் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸில் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம ஓட்டெடுப்பு நடத்துனதில் நிறைய பேர் சயின்ஸ் சப்ஜெக்ட் தான் வந்து டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சயின்ஸுக்கு டெய்லி ஒரு பாடம் வந்து கொடுக்கலாம். அதுலேயும் மெயினாக வந்து பாக்ஸ் கொஷின்ஸ் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுக்கலாம். ஏன்னா டெய்லி ஒரு லெசன் கொடுத்தோம் அப்படின்னா ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க தமிழ் மற்றது எல்லாம் படிச்சுட்டு இதை படிக்க முடியலன்னு சொன்னாலும் டெய்லி பாக்ஸ் கொஷின் மட்டுமாச்சும் கவர் பண்ணட்டும். 10 கொஷின் கேட்குறாங்கன்னா 10 கொஷின் ஒரு 5 கொஷின் பாக்ஸ் கொஷின்லேருந்து வரும்போது அப்போ பாக்ஸ் கொஷினாச்சும் கவர் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாக்காக தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தினம் ஒரு பாடம் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா டே 3 ஓகேங்களா. டே 2 வரைக்கும் வந்து ஆல்ரெடி வந்து போட்டாச்சு, அது பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. வாங்க பார்க்கலாம். இன்னைக்குரிய பாடம் 8th இருக்கக்கூடிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தலில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சிப்கோ இயக்கம் முக்கியமாக ஒரு வன பாதுகாப்பு இயக்கம். இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, சிப்கோ இயக்கம் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க ஓகேங்களா. ஸோ எதனுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வன பாதுகாப்பு இயக்கம். சிப்கோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒட்டிக்கொள்வது அல்லது கட்டிப்பிடிப்பது என்பது பொருள் ஓகேங்களா. இதோட இயக்குனர் யாருன்னு பார்த்தோம்னா சுந்தர்லால் பகுகுணா ஓகேங்களா. மரங்களை பாதுகாத்தல் மற்றும் காடுகள் அழிந்து விடாமல் அவற்றை பராமரித்தல் போன்ற நோக்கங்களுடன் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போ சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1970. இதனுடைய நிறுவனர் பார்த்தோம்னா சுந்தர்லால் பகுகுணா. இதோடைய பொருள் என்னன்னா ஒட்டிக்கொள்வது மற்றும் கட்டிப்பிடிப்பது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, மரங்களை வெட்ட வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாமே மரத்தை சுற்றி அவங்கள வந்து கையை தழுவிக்குவாங்க பார்த்தீங்களா, கையை பிடிச்சிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா மரத்தை சுற்றி சரௌண்டிங்காக நின்றுக்குவாங்க, மரத்தை வெட்ட விடாமல். இதுதான் வந்து சிப்கோ இயக்கம்னு சொல்லுவோம். டைம் கிடைச்சா சிப்கோ இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிக்சர் போட்டு பாருங்கள், இது ஈஸியாக புரிஞ்சிடும், இது மறக்கவும் மறக்காது ஓகேங்களா. சரி வாங்க பார்க்கலாம். அடுத்த கொஷின் மேலும் அறிந்து கொள்வோம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எந்தெந்த புயல் எந்தெந்த வருஷம் எந்தெந்த மாநிலத்தில் தாக்கியிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பானி புயல் எங்கே தாக்கியிருக்கு அப்படின்னா ஒடிஷாவில் 2019ஆம் ஆண்டு. கஜா புயல் தமிழ்நாட்டில் இது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு புயல்னே சொல்லலாம், 2018. அதே 2018ஆம் ஆண்டு ஒக்கி புயல் தாக்கியிருக்கு. பேத்த அப்படின்ற ஒரு புயல் இருக்குது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் ஆந்திரா மாநிலத்தில் 2017ஆம் ஆண்டு தாக்கியிருக்கு. அடுத்தது வர்தா புயல். வர்தா புயலை பொறுத்த வரைக்கும் 2016. ஸோ தமிழ்நாட்டில் தான் 3 புயல்கள் இருக்குது, வர்தா, ஒக்கி, கஜா, மூணுமே வந்து 2018, 2016ஆம் வருடங்களில் ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்கிட்ட ஒன்று இருக்குது பாருங்க. கடுமையான சுற்றுச்சூழலிலிருந்து தப்பித்துக் கொள்ள பறவைகள் வந்து நீண்ட தூரம் வந்து பயணம் செய்வது இடப்பெயர்வு அப்படின்னு சொல்லி சொல்வோம். சாதகமற்ற காலநிலையில் பல பறவைகள் மற்றும் விலங்குகள் நீண்ட தூரம் இடம்பெயரும். இப்போ எடுத்துக்கிட்டுக்கு ஒரு இடத்துல ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அது மனுஷன் ஓரளவுக்கு தாங்கிக்க முடியும். ஏன்னா அவன் வந்து வீட்டுக்குள்ள அந்த மாதிரி தான் இருக்கான். ஆனால் வந்து மரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மரங்களில் தான் மோஸ்ட்லி வந்து பறவைகள் எல்லாமே தங்குது. அந்த பறவைகள்னால அந்த ஹீட்டை தாங்க முடியாதப்ப நிறைய தூரம் பயணம் போகுது ஓகேங்களா. சைபீரியாவில் நிலவும் கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து தப்பிக்கிறதுக்காக சாதகமான சூழ்நிலை மற்றும் உணவை பெறுவதற்காக சைபீரிய கிரேன் பறவைகள் குளிர்காலத்தில் சைபீரியாவிலிருந்து இந்தியாவுக்கு வருது. அதாவது வந்து ரொம்ப அங்கே குளிர் வந்து அதிகமாக இருக்கும் சைபீரியா சைடு. ஸோ அதிகமான குளிர் வந்து எப்போ நிலவுதோ அப்போ அங்கேருந்து தப்பிச்சு நம்ம இந்தியாவுக்கு வந்து சைபீரிய கிரேன் பறவைகள் வந்து இது எந்த பறவைகள்னு கேட்பாங்க, சைபீரிய கிரேன் பறவைகள் இந்தியாவுக்கு இடம்பெயரும். இது வந்து ஒரு நாளில் சராசரியாக எவ்வளோ மைல் பயணிக்குது அப்படின்னா 200 மைல்கள் பயணிக்குது. Next question, பாருங்கள், அடுத்தது அமேசான் காடு அப்படின்றது உலகில் மிகப்பெரிய ஒரு மலைக்காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பிரேசிலில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு சதுர கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 60 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த காடானது அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது வந்து CO2 வாயுவை சமன் செய்வதன் மூலம் பூமியின் காலநிலை நிலைப்படுத்தவும். ஏன்னா அவ்வளோ லட்சம் கிலோமீட்டர் அளவுக்கு காடுகள் இருந்துச்சுன்னா காடுகள் வந்து என்ன பண்ணும், CO2வை எடுத்துக்கிட்டு O2வை வெளியிடும். அப்போ அந்த CO2 வாயு வந்து அதிகமாகும் போது அது வந்து என்ன பண்ணுது, சமன் செய்யுது. ஓகேங்களா? ஸோ பூமியுடைய காலநிலை வந்து நிலைப்படுத்துது, பூமியோட வெப்பமயமாதலை அது குறைக்குது. மேலும் உலகின் 20% ஆக்சிஜனை வந்து இது வந்து உற்பத்தி செய்யுதுன்னு கொடுத்துருக்காங்க. உலகம் சேர்த்தே 100% அப்படின்னா அதில் வெறும் 20%, சாரி வெறும் சொல்லிட்டேன், மொத்தம் 20% கிட்ட வந்து இதுவே உற்பத்தி செய்தான். பெரிய விஷயம் இல்லையா? ஸோ வந்து இதில் எத்தனை மரங்கள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா 390 பில்லியன் மரங்கள் இதில் வந்து இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் பூமியின் நுரையீரல்னு சொல்கிறாங்க. பூமியின் நுரையீரல் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அமேசான் காடுகள். நெக்ஸ்ட்டு செயல்பாடுலாம் நமக்கு வேண்டாம், உங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் பார்த்தா போதும். பாருங்கள், சமூக வனவியல் என்ற சொல் முதன் முதலில் 1976ஆம் ஆண்டு அப்போதைய தேசிய விவசாய ஆணையம் மற்றும் இந்திய அரசாங்கத்தினால அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. சமூக வனவியல்ன்றது எப்போது நடைமுறைக்கு வந்துச்சு, அமலுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1976. கொண்டு வந்தது யாருன்னா தேசிய விவசாய ஆணையம் மற்றும் இந்திய அரசாங்கம் ரெண்டும் சேர்ந்து தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1976 தான் வேற என்ன நடந்திருக்கும்னு பார்த்தோம்னா 42வது சட்ட திருத்தமானது அமலுக்கு வந்து வந்திருக்கும் இல்லையா? ஓகே, பாருங்க, சமூக மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கு உதவும் நோக்கத்துடன் காடுகளை நிர்வகித்தல், பாதுகாத்தல் மற்றும் தரிசு நிலங்களில் காடுகளை வளர்த்தல் ஆகியன இதன் நோக்கம். ஏற்கனவே உள்ள காடுகளோடு சேர்த்து புதிதான காடுகளை உருவாக்குவது தான் இதோட நோக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு வருடங்கள் படிச்சீங்கன்னா அதில் முன்னாடி என்ன படிச்சிருக்கீங்க, இல்லை இது சார்ந்து ஏதாச்சும் முன்னாடி படிச்சிருக்கீங்களான்னு ரீகால் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரீகால் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மைண்டில் அது மறக்காமல் நின்றுட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். 1977ஆம் ஆண்டு கென்யாவில் பச்சை வளைய இயக்கம் அப்படின்ற அமைப்பை யார் துவங்கியிருக்கா அப்படின்னா வங்காரி மாத்தாய் அப்படின்றவங்க. ஓகேங்களா? வாங்கரி மாத்தாய் அப்படின்றவங்க 1977 வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பச்சை வளைய இயக்கம். ஓகேங்களா? இந்த இயக்கம் 51 மில்லியனுக்கும் அதிகமான மரங்களை கென்யாவில் நட்டுள்ளது. எந்த நாடுன்னு கேட்பாங்க. கென்யா நாட்டில் 51 மில்லியனுக்கும் மேலே நட்டிருக்காங்க. 2004ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. ஓகேங்களா? 2004ஆம் ஆண்டு. இந்த இடத்துல உங்களுக்கான ஒரு கொஸ்டின், அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 2004 வேற எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னா நம்ம தமிழ் மொழியானது செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு நமக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து வணக்கம் வள்ளுவ அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கினதும் வந்து இந்த 2004ஆம் ஆண்டு. 2004ஆம் ஆண்டு சார்ந்த உங்களுக்கு வேறு எதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு ரீகால் மட்டும்தான். ஓகேங்களா? ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் மறக்காது. காடு அழிப்பு மற்றும் மீள் வளர்ப்பு இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தாவரங்கள் அல்லது மரங்கள் வெட்டப்படுவது தான் காடுகள் அழிப்புன்னு சொல்கிறோம். தாவரங்கள் அல்லது மரங்களை வளர்த்தோம் அப்படின்னா வளர்க்கதோ இல்லை நடப்படுவதோ என்ன சொல்கிறோம்னா காடுகளுடைய மீள் வளர்ப்புன்னு சொல்கிறோம். காடுகள் அழிப்புன்றது சுற்றுச்சூழலில் எதிர்மறையான விளைவை உண்டாக்குது. இது வந்து என்ன அப்படின்னா இயற்கையின் மீது நல்ல விளைவை உண்டாக்குது. இது ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் கொஷின்றதுக்காக ரீட் பண்ணுறோம். ஆனால் ஜஸ்ட் ஜென்ரலாக தான் இருக்குது, ரீட் பண்ணால் போதும். ஓகே, பாருங்கள். அடுத்தது காடுகள் இல்லாத பகுதிகளில் புதிதாக வந்து மரங்கள் வளர்க்கிறத வளர்ப்புன்னு சொல்லுவோம். இதே மீள் வளர்ப்புனா அழிக்கப்பட்ட பகுதிகளில் மீண்டும் காடுகளை வளர்க்கிறது மீள் வளர்ப்பு. ஒரு மரத்தை பெற ஒரு மரக்கன்று நடப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னா வெட்டப்பட்ட ஒவ்வொரு மரத்துக்கு பதிலாகவும் ஒரு கன்று வந்து நடுவாங்க அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வந்து நிறைய மரங்கள் இப்போ நான் வந்து ஒரு மரம் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது, எனக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குன்னு நான் வெட்டிட்டேன்னா அதுக்கு பதிலாக பல மரக்கன்று நட்டேன் அப்படின்னா அதுக்கு பேர் காடுகள் மீள் வளர்ப்பு. ஓகேங்களா? ஓகே. அதிக நிலப்பரப்பை காடுகளாக மாற்றணும் அப்படின்றதா வளர்ப்புடைய நோக்கம். ஆனால் இந்த மீள் வளர்ப்புன்றது என்ன அப்படின்னா காடுகளை அழிப்பதை தடுக்கணும், அதுதான் அதோட நோக்கம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து இந்த செயல்பாடை பார்க்கணும். ஓகேங்களா? ஒரு சில செயல்பாடுகளை மட்டும் பாருங்கள். எந்த கண்டென்ட் இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். சரி பாருங்கள், உலக காடுகள் தினம் பார்த்தோன்னா மார்ச் 21ஆம் தேதி. உலக நீர் தினமானது மார்ச் 22. இந்த மார்ச் 22ஆம் தேதியானது கிராம சபை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம பார்த்துருப்போம். அந்த இதை பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி கிராம சபையானது வருஷத்துக்கு வந்து 4 முறை கூட்டிகிட்டு இருந்துச்சு. இந்த இதுலேருந்து 6 முறை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த 4 நாள் இல்லாமல் எந்தெந்த நாள் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா மார்ச் 22ஆம் நாள் உலக நீர் தினத்தை ஆட் பண்ணியிருப்பாங்க. நவம்பர் மாதம் வந்து உள்ளாட்சி தினத்தையும் சேர்த்து 6 நாள் வந்து இந்த கிராம சபையானது கூடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பார்க்கலாம். அந்த நவம்பர் மாதம் எந்த தேதி உள்ளாட்சி தினமானது கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், சுற்றுச்சூழல் தினமானது ஜூன் 5வது தினம் கொண்டாடப்படுகிறது. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் வந்து ஜூன் 28 வந்து கொண்டாடப்படுகிறது. ஓசோன் தினமானது செப்டம்பர் 16ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதில் வேறு என்ன பார்க்கணும் அப்படின்னா இயற்கை வள பாதுகாப்பு நாள் அப்படிலாம் வந்து நமக்கு தமிழில் நிறைய படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ என்ன படித்தாலும் அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் எனக்கு என்ன படிச்சிங்களோ அதை ரீகால் பண்ணும்போது தான் மைண்டில் எங்கேயாச்சும் இருக்கும், அது திருப்பி ரீஸ்டோர் ஆகும்போது மறக்காது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நவம்பர் மாதம் எந்த தேதியில் உள்ளாட்சி தினமானது கொண்டாடப்படுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த பாக்ஸ் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய தாவரங்கள் மற்றும் விலங்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன தாவரங்கள் அழியும் தருவாயில் இருக்குன்னு பார்க்கலாம். குடைமரம், மலபார் லில்லி, ராஃப்லீசிய மலர், அடுத்து பார்த்தோன்னா இந்திய மல்லோ, முஸ்லி தாவரம், இதெல்லாம் அழியும் நிலையில் இருக்குது. விலங்குகள்னு பார்த்தோன்னா பனிச்சிறுத்தை, ஆசிய சிங்கம், சிங்கவால் குரங்கு, இந்திய காண்டாமிருகம். காண்டாமிருகத்துக்காக தான் இப்போ கூட வந்து 2020 கூட ஒரு லான்ச் பண்ணாங்க இல்லையா, இதுவும் நம்மளுக்கு பாக்ஸ் கொஸ்டின் தான். ஸோ வந்து இதுலேயும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்திய காண்டாமிருகங்கள் 2020 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீலகிரி வரையாடும் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் போயிட்டு இருக்கு. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அதுக்கான இந்த படம் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ராஃப்லீசியா மலர், இது வந்து இந்தியன் மல்லோ. அடுத்து பார்த்தோன்னா குடைமரம் எப்படி இருக்குது அப்படின்றது. அடுத்து மலபார் லில்லி. ஓகே, எதுக்காக படம்லாம் பார்க்கணும்னா படம் பார்க்கும்போது அந்த பேர் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? நம்ம மைண்டை பொறுத்த வரைக்கும் வந்து படிக்கிறத விட படமோ இல்லை அடுத்தவங்க சொல்கிறது மூலமாகவோ கேட்குறது வந்து ஈஸியாக மைண்டில் பதிஞ்சிரும். உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு தெரியாத கண்டென்ட்டை சொல்லும்போது அதை கேளுங்க. ஓகேங்களா? இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுன்னு மட்டும் அவாய்ட் பண்ணிடாதீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒரு பாயிண்ட்டை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது உங்கள் மைண்டில் இவங்க இந்த இடத்துல சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமில் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஓகே, வாங்க, நம்ம படிக்கிறத விட கேட்குறது மிகவும் நல்லது. ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் மே 22ஆம் நாள் வந்து உலக உயிர்களின் பன்முகத்தன்மை தினம் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது மார்ச் 22 அப்படின்னா உலக நீர் தினம், மே 22 அப்படின்னா உலக பன்முகத்தன்மை தினம். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், பன்முகத்தன்மைனா என்ன அப்படின்னா தாவரங்கள், விலங்குகள், அப்புறம் வந்து கடல்வாழ் உயிரினங்கள், நுண்ணுயிரிகள், பூச்சிகள், வாழ்விடங்கள், சுற்றுச்சூழல் அமைப்பு போன்றவற்றை விவரிக்க பயன்படும் சொல்ல தான் வந்து நம்ம பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பல்வேறு விதமானது வந்து நம்ம பூமியில் இருக்குது அப்படின்றது. ஓகேங்களா? நமது பூமியை மிகவும் தனித்துவமாகவும் வியக்கத்தக்கமாகவும் வச்சிருக்கிறது இது எல்லாமே தான். ஓகேங்களா? ஏன்னா மற்ற கோள்கள்லேருந்து நம்மளோட உயிர்கோளம்னு சொல்கிறது காரணம் இது தானே. இதுதான் டிஃப்ரெண்ட்டாக நம்மளை வச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாம். ஏமன் பட்டாம்பூச்சி தமிழகத்தின் மாநில பட்டாம்பூச்சியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா தமிழக மலர், மாநில மலர் இதெல்லாமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டு மலர்னு கேட்டாங்கன்னா செங்காந்தல்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டோட விலங்குன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய நீலகிரி வரையாட சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லாமே தெரியும். இது என்ன அப்படின்னா பட்டாம்பூச்சி. ஸோ ஏமன் பட்டாம்பூச்சி தான் தமிழகத்துடைய மாநில பட்டாம்பூச்சி. இந்த இனம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே உள்ளது. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும்தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் காணப்படும் 32 பட்டாம்பூச்சி இனங்களில் இதுவும் ஒன்று. ஓகேங்களா? அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் மொத்தம் எத்தனை பட்டாம்பூச்சி இனங்கள் இருக்குது அப்படின்னா 32. அதில் ஒன்று தான் ஏமன் பட்டாம்பூச்சி இனம். ஓகே, அடுத்தது பாருங்கள். ஒரு காலத்தில் டைனோசர், பெரணிகள் மற்றும் சில ஜிம்னோஸ்பம்கள் பூமியில் பரவலாக காணப்பட்டன. இடம் மற்றும் உணவு பற்றாக்குறை காரணமாகவோ அல்லது பருவநிலை மாற்றம் காரணமாகவோ அவை பூமியிலிருந்து மறைந்து போய்விட்டன. அதாவது வந்து பூமியிலிருந்து மறைந்த ஒரு உயிரினமாக வந்து இந்த டைனோசர் அப்படின்றது நம்மளுக்கு மோஸ்ட்லி தெரியும். இந்த இதோடைய உருவமைப்பு மட்டும் பாருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க. இதனுடைய உருவமைப்பு மட்டும் பாருங்களேன், இந்த மரங்களுக்கும் மேலே இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது எவ்வளோ பெரிய உருவமைப்பாக இருக்கும்னு மட்டும் பாருங்கள். ஓகே, அந்த உருவமைப்புக்கு ஏற்ற மாதிரி உணவுன்றது தேவைப்பட்டிருக்கும். ஆனால் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டனால அந்த இனம் வந்து அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்து டைனோசர் அது இல்லாமல் எந்தெந்த ஓரளவுக்கு அழிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஜிம்னோஸ்பம்கள், டைனோசர், ஃபெரனிகள் எல்லாமே இருந்திருக்கு. அந்த டைனோசர் வந்து இப்போதைக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஜிம்னோஸ்பம் அப்படின்றது திறந்த வெளி தாவரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? திறந்த வெளி தாவரம், சரி மாற்றி சொல்லிட்டேன். அது ஃபெரனிகள் அப்படின்றது ஒரு அழகு செடி மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட். ஓகே, இங்கே ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. நமது சுற்றுச்சூழலில் வேப்பமரம், குடைமரம், ஆலமரம் போன்ற உள்ளூர் மரங்களை நடுவது விலங்குகளுக்கு உதவியாக இருக்கும். பல பறவைகளும் விலங்குகளும் அவற்றை உறைவிடமாக கொள்ளும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மரங்கள் வந்து நடணும். அதுலேயும் வந்து வேப்பமரம், குடைமரம், ஆலமரம் நடந்தால் இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, உலக வனவிலங்குகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மார்ச் 3ஆம் தேதியானது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? மார்ச் 3ஆம் தேதி என்ன தினம் அப்படின்னு பார்த்தோம்னா உலக வனவிலங்குகள் தினம். ஓகே, அடுத்தது பாருங்க. IUCN, அதாவது இது என்ன அப்படின்னா இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம். இது அப்படியே கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா IUCN அப்படின்னு கொடுத்துட்டு இது வந்து கீழ்கண்ட இதில் எது பொருந்தும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? WWF அப்படின்னா என்ன அப்படின்னா உலக வனவிலங்கு நிதி அப்படின்னு சொல்லுவோம். ஃபண்டு, எஃப்னாலே ஃபண்டுன்னு முடியும், அப்போ நிதின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது ZSI, ZSIனா இஜெட்னு வந்தாலே ஜுவாலஜி அப்படின்னு தான் நம்மளுக்கு படிச்சிருப்போம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ விலங்கியல். ஓகேங்களா? இந்திய விலங்கியல் ஆய்வு. BRPன்றது உயிர்கோள பாதுகாப்பு பாதுகாப்பு திட்டம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு யுனெஸ்கோ வந்து என்ன பண்ணோம், ஒரு சிலதை வந்து பாதுகாக்கப்பட்டதாக அறிவிக்கும். அது மாதிரி வந்து BRP அப்படின்றது உயிர்கோள பாதுகாப்பு திட்டம். அடுத்தது CPCB, இது என்ன அப்படின்னா மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து ஒன் டைம் பார்த்தாச்சும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒன்று இது. ஓகே, இது பாக்ஸ் கொஷினில். ஓகே, பாக்ஸ் கொஷினில் நம்ம லைனை பார்த்துட்டே இருக்கோம்.
வாங்க வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப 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 முக்கியமானது, கேட்கவும் வாய்ப்பும் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா யூனிட் 9லையும் உங்களுக்கு கவர் ஆகும், ஜாகிரஃபிலும் உங்களுக்கு கவர் ஆகும். சரி வாங்க பார்க்கலாம். கார்பெட் தேசிய பூங்காவானது தான் நம்மளோட முதன் முதலாக அமைக்கப்பட்ட தேசிய பூங்கா அப்படின்றது நமக்கு இதிலே படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா உத்தரகாண்ட். ஓகேங்களா? எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கார் பெட்டு. ஓகேங்களா? பெட்டில் தூசியாக இல்லாமல் ஒரு சுத்தமாக இல்லாமல் அது ஒரு மாதிரி தூசியாக இருந்தால் நம்மளுக்கு காண்டாகும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து 36 அப்படின்னா 3 6 அப்படின்னா 3 6 9, 9 மணிக்கு தான் தூங்க போவோம். அப்படியே பார்க்கும்போது அப்படியே குப்பையாக இருந்தால் நல்லா இருக்காது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது துத்வா தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? உத்து துத்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது எப்போ நிறுவிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா 77. ரெண்டுமே துத்து உத்து அப்படி சேம் சேமாக இருக்குது. அப்போ நம்பரும் சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கிர் தேசிய பூங்கா. இது வந்து குஜராத். இது ரிப்பீட்டடாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து மறக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இது எப்போ நிறுவிருக்காங்க அப்படின்னா 75. கிர் தேசிய பூங்காலேயே சிங்கங்கள் தான் ஃபேமஸ். சிங்கம் வந்து யாருக்குமே அஞ்சாது, அஞ்சாதுன்னா அஞ்சுன்னு முடியும். அடுத்தது கன்ஹா தேசிய பூங்கா. கன்ஹா தேசிய பூங்கான்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? மத்திய பிரதேசம்னா என்னது? எம்பின்னு சொல்லுவோம் ஷார்ட் ஃபார்ம்ல. அப்போ எம்பி மேலே ஒரு கண்ணு எப்பயுமே எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து எப்போ நிறுவிருக்காங்கன்னு பார்த்தோன்னா 55 வந்து நிறுவிருக்காங்க. 55 தான் குடியுரிமை சட்டமானது நிறைவேற்றப்பட்டிருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? அதையும் ரிவைஸ் பண்ணிடுங்க. சுந்தரபன்ஸ் தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு வங்காளம். சுந்தரவன காடுகள் எல்லாமே அந்த சைடு தான் இருக்குது. ஸோ அங்கே தான் இருக்கும். இது எப்போ நிறுவிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா 1984ஆம் ஆண்டு. சுந்தர் அப்படின்ற 4 பேர் தான் இருக்குது. அப்போ 4 எழுத்து தான். அப்போ 1984ன்னு வச்சுக்கோங்க. அது வந்து என்ன அப்படின்னா இப்போ நம்ம பார்த்தது இது ஓவராலாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? முதல்ல நிறுவப்பட்டது கார்பெட் தேசிய பூங்கா. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது தமிழ்நாட்டில். ஓகேங்களா? ஓகே, தமிழ்நாட்டில் பாருங்கள் கிண்டி தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சென்னையில். பேரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ வந்து 76, 76 தான் 42வது சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தோம், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்துருந்தோம். சரி ஓகே பாருங்கள், சென்னையில் வந்து 1976ன்னு பார்த்தோம். 1976 ஏற்கனவே வந்து சமூக வனவியல் அந்த வார்த்தையை வந்து பார்த்துருந்தோம் இல்லையா? அடுத்து வேற என்ன பார்த்துருந்தோம்? இப்போ இந்த முன்னாடி பார்த்துருந்தோம்ல பாருங்களேன், 77 ஏற்கனவே பார்த்துருந்தோம் பச்சை விளக்கை இயக்கம் வங்காரி மாதான்றதை பார்த்துருந்தோம். ஓகே, ஜஸ்ட் ஒன் டைம் அப்படியே பார்க்க பார்க்க ரிவைஸ் பண்ணிட்டே வாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான். மன்னார் வளைகுடா தேசிய பூங்கா வந்து ராமநாதபுரத்தில் இருக்க 1980 வந்து நிறுவப்பட்டிருக்கு. இந்திரா காந்தி தேசிய பூங்கா அப்படின்றவங்க கோயம்புத்தூர். சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்திரா காந்தி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்து அதிகமாக வரும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுக்கிட்டிங்கன்னா மறக்காது. ஓகேங்களா? ஸோ வந்து ராமன் அப்படின்றவர் வந்து மன்னராக இருந்தார். ஏன்னா ராமன்றவர் ராமன் சீதை ரெண்டு பேர் வந்து மன்னராக இருந்ததுக்கப்புறம் ஆட்சி செஞ்சாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1989. அடுத்து பார்த்தோன்னா முதுமலை தேசிய பூங்கா. முதுமலை தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நீலகிரி. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, மலை வந்து பெருசாக அப்படியே நீண்டுக்கிட்டே போகுதுப்பா அப்படின்ற மாதிரி 1990. ஓகேங்களா? அடுத்தது முக்கூர்த்தி தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் வந்து எங்கே தான் இருக்குது, நீலகிரி தான் இருக்குது. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி முக்குருத்தி. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கூர்னா கூர்மையாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து நீலகிரி அப்படின்னா கிளினாலே, நீலகிரி அப்படின்னாலே மலை பிரதேசம் தான். ஓகேங்களா? அப்போ மலை அங்கே இருக்க மலை எல்லாமே அப்படியே கூர்மையாக போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி 1990. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வனவிலங்கு சரணாலயம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பறவைகள் சரணாலயம், அப்புறம் வந்து வன விலங்கு முக்கிய தேசிய பூங்காக்கள் இதெல்லாம் பார்த்துருந்தோம். ஓ சாரிங்க, பறவைகளுடைய சரணாலயம் பார்க்கல, நம்ம வந்து தேசிய பூங்காக்கள் வந்து பார்த்துருந்தோம். இப்போ வனவிலங்கு சரணாலயங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். மேகமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தேனியில் இருக்குது. இது வந்து எல்லாம் உட்காந்து ஒரே நேரத்தில் மனப்பாடம் பண்ணணும்னு மனப்பாடம் பண்ணாதீங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு டைம் நீங்கள் ரீட் பண்ணாலே மைண்டில் எங்கேயும் ஸ்டோர் ஆயிரும். அங்கே ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஓகே வாங்க பார்க்கலாம். மேகமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா தேனியில் இருக்குது. எப்போ நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2016ஆம் ஆண்டில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஓகே, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா தேனி இருக்குது பார்த்தீங்களா, தேனின்றது கொட்டும் இல்லையா? அப்படி தேனி கொட்டும் போது வந்து அந்த இதுலேருந்து தண்ணி நம்ம உடம்புல படும்ல, அப்போ வந்து மேகத்துலேருந்து தண்ணி மழை வர்ற மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. 2016. அடுத்தது வண்டலூர். வண்டலூர்ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா வண்டலூர் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு சாரி வனவிலங்கு சரணாலயம் சென்னையில் இருக்குது. இது எப்போ நிறுவிருக்காங்கன்னா 1991. அடுத்தது களக்காடு. களக்காடு அப்படின்றது காடு. காடில் என்ன போடுவாங்க? நமக்கு நெல் தான் போடுவாங்க. அப்போ திருநெல்வேலின்னு வச்சுக்கோங்க. 1976. 76ல் என்ன பார்த்தோம்? சமூக வனவியல் ஒன்று பார்த்தோம். 42வது சட்ட திருத்தம் ஒன்று பார்த்தோம். இப்போ இன்னொன்று 76ல் பார்த்தோமே, இருங்க அதை ரிவைஸ் பண்ணியெல்லாம் எடுத்துடலாம். இங்கே இருக்குது கிண்டி தேசிய பூங்கா. கிண்டி தேசிய பூங்கான்றது என்னது? 1976ல் தான் கிண்டி தேசிய பூங்காவும் நிறுவிருக்காங்க. அதே கிண்டி தேசிய பூங்கா நிறுவன டைமில் தான் களக்காடும். அப்போ கிண்டி களக்காடு ரெண்டுமே காக்கான்னு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சாம்பல் நிற அணில் விலங்கு வனவிலங்கு சரணாலயம். இது கொஞ்சம் பாருங்களேன், நல்லா இந்த அணிலுக்கு மட்டுமே ஒரு சரணாலயம். அப்போ இது கொஞ்சம் இம்பார்ட்டன்டானதான். ஓகேங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னா விருதுநகர். அணிலுக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. 1988. 1988 தான் பார்த்தோன்னா எம்ஜிஆருக்கு வந்து இது கொடுத்துருப்பாங்க, பாரத ரத்னா கொடுத்துருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரீகால் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? அடுத்து வேடந்தாங்கல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம். ஓகேங்களா? வேடந்தாங்கல் பறவைகள்லாம் வந்து காஞ்சு போய் என்ன பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கு வராங்க அப்படின்ற மாதிரி 1936ஆம் ஆண்டு வந்து இது நிறுவிருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். உயிர்கொள காப்பகங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உயிர்கொள காப்பகங்கள் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளேஸ் எல்லாம் வந்து பாதுகாப்பாங்க கவர்மெண்ட். ஓகேங்களா? அதான். ஓகே, நந்தாதேவி அப்படின்றது எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். நோக்ரேக். நோக்ரேக் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா மேகாலயா. மேகம் வந்துட்டாலே என்ன பண்ணுவாங்க, அப்படியே அப்போ தான் பயிரெலாம் நட்டுட்டு இருப்பாங்க. நட்டுட்டு இருக்க டைமில் மேகம் வந்துட்டா நோ நோ வராத, இப்போ வராத, கொஞ்ச நேரம் கழிச்சு மழவா அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வேண்டுவாங்க. அடுத்து மானாஸ் அசாம், அசு மானஸ் அப்படின்ற மாதிரி ஈஸி சின்ன மொழியை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுந்தர்பன்ஸ் மேற்கு வங்கம் இப்போ தான் பார்த்தோம். ஏன்னா சுந்தர்வன காடுகள் அங்கே தான் இருக்குது. மன்னார் வளைகுடான்றது தமிழ்நாடு. நம்மளுக்கு தமிழ்நாடுக்கு கிட்ட தான் இந்த மன்னார் வளைகுடா ராமநாதபுரம் இந்த இது இருக்குது, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நீலகிரி தமிழ்நாடுன்னு நமக்கு தான் தெரியும். நிக்கோபார் தீவு மற்றும் சிம்ப்ளிஃபால். சிம்ப்ளிஃபால் அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா அங்கே சிம்ப்ளிஃபால்ன்றது எங்கே இருக்குது? ஒடிஷாவில் இருக்குது. இது நம்ம 10th வந்து என்ன பண்ணியிருப்போம், செகண்ட் லெசனில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ நல்லா படிச்சு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்தமானில் தான் நிக்கோபார் தீவு மற்றும் சிம்ப்ளிஃபால் எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசாவில் இருக்குது. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் இருங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன இருக்குது? இங்கே இருக்குது. வனவிலங்கு சரணாலயமுக்கும் தேசிய பூங்காக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து வனவிலங்கு சரணாலயமில் வந்து மனித செயல்பாடு அப்படின்றது உள்ளே போயிட்டு நம்ம வந்து விசிட் பண்ணிட்டு வரலாம். ஆனால் தேசிய பூங்காவை பொறுத்த வரைக்கும் மனித செயல்பாடு அப்படின்றது உள்ளே எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது. அடுத்தது ஒரு குறிப்பிட்ட தாவர இனம் மற்றும் விலங்கினத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் அமைக்கப்பட்டது வனவிலங்கு சரணாலயம். இது தேசிய பூங்கான்றது வந்து தாவர இனம் அப்புறம் விலங்கினம் எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்கப்படுறது. அடுத்து வரையறுக்கப்பட்ட எல்லைகள், அதாவது வனவிலங்கு சரணாலயம்க்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லை கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து வரையறுக்கப்பட்ட எல்லை இருக்குது. அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, மனித நடமாட்டம் உள்ளே இல்லாமல் பார்த்துக்குவாங்க. அடுத்தது இது பொதுமக்களின் பார்வைக்கு அனுமதிக்கப்படுது. எது வனவிலங்கு சரணாலயம்? நம்ம போய் ஜூலாம் பார்த்துட்டு வருவோம்ல, அதான். வழக்கமாக பொதுமக்களின் பார்வைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. நேஷனல் பார்க் எதுவுமே வந்து மனுஷனை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
சரணாலயங்கள் பொதுவாக மத்திய அல்லது மாநில அரசின்படி ஆணையின்படி உருவாக்கப்படுது. அதாவது வனவிலங்கு சரணாலயம்ன்றது மத்திய அரசும் ஆணையிடலாம், மாநில அரசும் ஆணையிடலாம். தேசிய பூங்காக்கள் மாநில சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றத்தால் உருவாக்கப்படுகிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது வந்து அரசு நினச்சா வந்து செஞ்சிட முடியாது. சட்டமன்றமாக இல்லைன்னா மாநில மன்றம் வந்து இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்து அதுக்காக வந்து உருவாக்குறதா வந்து தேசிய பூங்கான்றது. ஒரு சரணாலயத்தை தேசிய பூங்காவாக நம்ம மேம்படுத்த முடியும். அதாவது வனவிலங்கு சரணாலயமாக இருக்குது, அதை நான் வந்து பார்க்க மாத்திரேன்னு அதை தாராளமாக மாற்றலாம். ஆனால் வந்து என்ன பண்ண முடியாது, தேசிய பூங்காவை சரணாலயமாக தரம் இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபையாக வந்து குவாலிட்டிஸ்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? மனுஷங்களை உள்ளே போகாமல் அவ்வளோ அழகாக பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அதை திருப்பி நம்ம வந்து வனவிலங்கு சரணாலயம் மாத்திரம் மனுஷங்களை அலோவ் பண்ணும்போது ரொம்ப அந்த இடமானது பாதிக்கப்படும். ஸோ அதனால தரம் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, இந்த பாக்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்து இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். 1759 வியன்னாவில் இருக்கக்கூடிய சோகன்பிரம் அப்படின்ற நகரில் நிறுவப்பட்ட மிருக காட்சி சாலை தான் மிக பழமையான மிருக காட்சி சாலை. எங்கே அப்படின்னா வியன்னாவில் சோகன்பிரம் அப்படின்ற இடத்துல 1759. இந்தியாவில் முதல் மிருக காட்சி சாலை எப்போ நிறுவப்பட்டாங்க அப்படின்னா 1800. எங்கே அப்படின்னா பாரக்பூரில். ஓகேங்களா? பராக்பூர் அப்படின்றது இது ஏற்கனவே வந்து நம்ம 1857ஆம் புரட்சியில் வந்து இந்த பாரக்பூர் அப்படின்றத பார்த்துருப்போம். ஓகேங்களா? எங்கே பார்த்தாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா? என்னுடைய ஒரே தான், நீங்கள் வந்து மறக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, யாருக்காச்சும் மறக்குதுன்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ ரிவைஸ் பண்ணுறீங்களோ அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு மறக்காமல் அப்படின்னு நினைவில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, 1857ஆம் ஆண்டு புரட்சி படிச்சிருப்பீங்க. அந்த 1857ஆம் ஆண்டு புரட்சியில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பராக்பூர் சம்மந்தமாக வந்து ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. ஓகே, சொல்லியிருப்பாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். 1857 வந்து மார்ச் 29 பாரக்பூரில், அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தாக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து வங்காள பிரிவை சேர்ந்த மங்கள் பாண்டே அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த புரட்சியானது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருப்பார் மங்கள் பாண்டே தான். ஓகேங்களா? அவர் பாரக்பூரில் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பார் மார்ச் 29. அவர் என்ன பண்ணிடுவாருன்னா அவங்கள கொண்டு வர உயர் அதிகாரியை கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து இவரை கைது பண்ணிடுவாங்க. கைது பண்ணி இவரை தூக்கில் போட்டுருவாங்க. சரி வாங்க, அடுத்து பார்க்கலாம். மேலும் அறிவோம். இங்கே ஒன்று இருக்குது. அமெரிக்காவில் அமைந்திருக்கின்ற டெக்சாஸ் AM பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் முனைவர் சகிலா பானு என்னும் அறிவியல் விஞ்ஞானி குரோமியம் உலோகத்தால் நீர் மாசுபாடு அடைவதன் காரணமாக பெண் உயிரினங்களில் மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது என்றும் அது மனிதர்களின் நஞ்சு கொடியில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை ஏற்படுத்துவதால் குழந்தைகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது அப்படின்னும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள புதுப்பட்டினம் அப்படின்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நம்ம வம்சாவளி இதை கண்டுபிடிச்சிருக்காங்கன்றதுக்காக இதை நம்மளுக்கு ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று குரோமியத்துடைய அந்த எஃபெக்ட் வந்து காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சார் யாருன்னு பார்த்தோன்னா சகிலா பானு. எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா டெக்சாஸ் AM பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர். ஓகேங்களா? அவங்க வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா குரோமியம் அப்படின்றது பெண்களை மலட்டுத்தன்மையை ஏற்படுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் தமிழ்நாட்டில் எந்த பிளேஸை சேர்ந்தவர்? ராமநாதபுரம் புதுப்பட்டினம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ மனிதர்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தினால குழந்தைக்கு பாதிப்பு, வளர்ச்சியில பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் நகரில் தெருக்களில் காணப்பட்ட குதிரைகளை பராமரிக்கிறதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளூ கிராஸ் அப்படின்றது வந்து நிறுவியிருக்காங்க. 1906ஆம் ஆண்டு மே 15 அன்னைக்கு வந்து லண்டன் மாநகரின் விக்டோரியா என்னும் இடத்துல முதலாவது விலங்கு மருத்துவமனை திறக்கப்பட்டது. விலங்கு மருத்துவமனை ஃபஸ்ட்டு விக்டோரியா அப்படின்ற இடத்துல தான் நிறுவுறாங்க. மே 15 1906. 1906 தான் முஸ்லீம் லீக் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி வந்து உருவாகும். அடுத்தது அவ்வளோதாங்க. பாக்ஸ் கொஷின் எல்லாமே ஓவர். இதெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணுறேன். இந்த இதெல்லாம் எல்லாமே வந்து அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அவ்வளோதாங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் எல்லாமே நம்மளுக்கு கவர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஐடியாவாச்சும் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த இடத்துல வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து ஒரு 2-3 கொஷின்ஸ் கேட்குறேன். அதுக்கான ஆன்சர் வந்து கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கெஸ் பண்ண முடியலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஓகே, 1977. ஓகேங்களா? அது சம்மந்தமாக ஏதாச்சும் ஞாபகம் வருதான்னு பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது, இந்திரா காந்தி தேசிய பூங்கா வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது? ஓகேங்களா? இந்திரா காந்தி தேசிய பூங்கான்றது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது மூன்றாவது கேள்வி, வங்காரி மாத்தாய் அப்படின்றவங்க ஒருத்தவங்கள பார்த்தோம். அவங்களுக்கு எப்போ வந்து நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடச்சிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எப்போ அந்த அமைதிக்கான நோபல் பிரைஸ் கிடச்சிருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் கருத்துக்கள் வந்து பதிவிடும் போது தான் இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி பாக்ஸ் கொஷின் லைனாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கொடுக்கும்போது ஈஸியாக அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் இதை நாங்கள் பண்ணுவோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் சயின்ஸ்னு ஓட் பண்ணியிருந்தனால தான் சயின்ஸ் போகிறோம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த சயின்ஸ் யூஸ்ஃபுல்லாக இல்லை வேறு எதுவும் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.